தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும், அனைத்து வலதுசாரி சிந்தனையாளர்களும், அனைத்து திராவிட சிந்தனையாளர்களும் எதிராக செயல்படக்கூடிய ஒரே கருத்தியல் நாம் தமிழர் கட்சியின் தமிழ் தேச கருத்தியல். இந்த கருத்தியலுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் செயல்படும். அது ஏன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கருத்தியல் உண்மையிலே பொது உடைமை பேசுகிற கருத்தியல். இந்த கருத்தியல் உண்மையிலேயே சூழ்நிலையை காப்பாற்றணும், சுற்றுச்சூழலை காப்பாற்றணும், இந்த வளங்களை வந்து மக்களுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு பேசுகிற கருத்தியல். இது எதுவுமே இந்த எக்ஸிஸ்டிங் பவர் செட்டப்பில் இருக்கவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்க எல்லாமே இந்த சிஸ்டத்தின் பயனாளிகள். இதுக்கு உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்மையில் ஜேம்ஸ் வசந்தன் வந்து ஒரு வைரல் ஆனார். எதுக்கு அப்படின்னா, இந்த கோவை மாணவி பாலியல் கொடுமைக்கு ஆளானாங்க இல்லையா, அதை பற்றின கருத்து சொன்னதுக்கும் திமுக ஆதரவாக கருத்து சொன்னதுக்கும் அந்த அந்த மாணவி நீங்கள் எதுக்கு அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு போனீங்க அந்த மாதிரி அவர் ஒரு பூமரங்கள்னு சொல்லியெல்லாம் அவரை ரொம்ப சிறுமைப்படுத்தி நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ஒரு விஷயத்தில் அவரோட கருத்து வந்து கவனிக்கப்பட்டது. குமுதம் ரிப்போர்ட்டரில் பேட்டிலாம் கொடுத்துருந்தாரு. மனுஷன் என்ன சொல்றாருன்னா, அதில் ஒரு பொய்யை சொல்றாரு, அப்பட்டமாக ஒரு பொய்யை சொல்றாரு. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க அமெரிக்காவில் யாரோ ஒருத்தங்க கடத்தப்பட்டாங்க, யாரோ ஒருத்தங்க பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னார் ஃபோனில். அப்படி ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கெல்லாம் வராது, நான் இங்கே பத்து வருஷமாக இருக்கிறேன். வாரத்துக்கு ஒன்று இல்லைன்னா மா ஒரு மாதத்துக்கு ரெண்டு மூணு அந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த அப்டெக்ஷன் வரும். அந்த அப்டெக்ஷன் உங்களுக்கு மெசேஜ் ஃபோனில் வந்துடும் டேரெக்டாக. நீங்கள் அந்த ஃபோனே உங்களுக்கு ஃப்ரீஸ் ஆயிரும். அந்த மெசேஜை நீங்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு காரில் இந்த மாதிரி ஒரு பையனை இந்த வயசில் கடத்திட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். அதில் மெஜாரிட்டியானது என்ன அப்படின்னா, இங்கே வந்து டிவோர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. என்ன ஆகும் அப்படின்னா, இந்த குழந்தைங்களோட ஓனர்ஷிப்பை யார் எடுக்கிறது அப்படிங்கிறதுல போட்டி வரும். அதனால் அம்மாவுக்கு தெரியாமல் குழந்தைய அப்பா எடுத்துகிட்டு போகிறதும், அப்பாவுக்கு தெரியாமல் குழந்தைய வந்து அம்மா எடுத்துகிட்டு போகிறதும், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். அதே மாதிரி கார் திருட்டு, பாலியல் வன்கொடுமைகள், பீடோஃபைல்ஸு, அது இது எல்லாமே நடக்கும். இங்கே ட்ரக்ஸ் ரொம்ப ஜாஸ்தி, சரியா? அதனால நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி ட்ரக் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸு, அதுக்கப்புறம் க்ரைம்லாம் நிறைய நடக்கும். உங்களுக்கு கன் லைசன்ஸ்லாம் இங்கே ஈஸியாக கிடைக்கிறதுனால கன் வயலன்ஸும் ஜாஸ்தி. அதுதான் யூஎஸோட நிலைமை. அந்த ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் பொய், அப்பட்டமான பொய். அதுக்கு அடுத்ததாக அவர் சொல்கிற வாக்கியத்தை தான் நீங்கள் வந்து முக்கியமாக கவனிக்கணும். ஜேம்ஸ் வசந்தன் சொல்கிறத, யார் ஆண்டா எனக்கு என்னங்க, என் பசங்க ரெண்டு பேரும் நல்லா படித்து வெளிநாட்டில் இருக்காங்க, நான் அமெரிக்காவில் போய் தங்கியிருக்கேன், அதனால எனக்கு இங்கே பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அவர் திமுகவை சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இருக்கிறதுல நல்ல கட்சி திமுக தான் பேசுகிறாரு. நீங்கள் நான் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், திருப்பி திருப்பி இந்த சிஸ்டத்தை சப்போர்ட் பண்ணுறவனு யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிஸ்டத்தினால பயனடைஞ்சு இதை வச்சு இவங்களுக்கு இனிமேல் இன்னும் ஒன்றும் ஆக வேண்டியதில்லை அப்படின்னு தெரிஞ்சவனுங்க எல்லாருமே இதை எதிர்த்து பேச மாட்டானுங்க. அதுதான் ஜேம்ஸ் வசந்தனும் பண்ணுறாரு. என்னென்னா, அவர் பசங்க படித்து வந்துட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க, இந்த அரசாங்கத்தின் சலுகைகளை நம்பி நான் இல்லை, நான் முப்பத்தஞ்சு வருஷமாக டிவியில் வேலை பார்த்தேன், டிவியில் வேலை பார்த்து நிறைய சம்பாதிச்சிட்டேன், அதனால் எனக்கு இந்த அரசாங்கத்தில் இந்த சலுகைகள்லாம் கிடச்சி அதனால நான் உயிர் வாழலை, என் குடும்பமும் அதை அதை நம்பி இல்லை, அதனால எனக்கு யார் ஆண்டா என்ன அப்படிங்கிறாரு.
பஸ் நாங்கள் உங்களுக்கு பிரச்சனை இல்லை பஸ்ஸு, நாங்கள் யாரை பற்றி பேசிக்கிட்டோம், யாருக்காக பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த ப சிஸ்டத்தினால பாதிக்கப்பட்டவங்க, பாதிப்படைஞ்சவங்களுக்காக உண்டான அரசியலை பேசிகிட்டு இருக்கோம். இந்த சிஸ்டத்தினால அதிகாரம் மறுக்கப்பட்ட சமூகங்கள் இன்னும் நிறைய இருக்குது, அவங்களுக்கு அதிகாரம் போய் சேரணுங்கிறதுக்கு உண்டான அரசியலை பேசிகிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு புரியவே புரியாது. இதுதான் இந்த மேட்டுக்குடித்தனமான அரசியல். கமல்லாம் வந்து பேசினார்ல, அது எல்லாமே இந்த மேட்டுக்குடி அரசியல் தான். கமல் வந்து பேசுனது மேட்டுக்குடி அரசியல். இப்போ இவங்க இப்போ திமுக பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு மேட்டுக்குடி அரசியல். ஏன்னா அந்த குடும்பத்தில் இருக்கவன், அந்த நீ அமைச்சராக இருக்கவன்லாம் பாரு, எல்லாமே இதுக்கு முன்னாடி பெரும் பணம் படைத்தவனுங்க தான் இப்போ வந்து அமைச்சராக இருக்கானுங்க. அதுக்கப்புறம் அவங்க வாரிசுகள்லாம் திருப்பியும் திருப்பியும் ஆட்சிக்கு வருதுங்க. அப்படின்னா அவங்களுக்கு இதில் என்ன கவலை? இந்த அரசாங்கத்தினால கிடைக்கக்கூடிய பலன்கள் இவனுக்கு போய் சேர்ந்தா என்ன, சேரலைன்னா என்ன, இவனை எப்படி பாதிக்குது இதெல்லாம்? அப்போ இவங்க இப்படி தான் இருப்பாங்க. இந்த அரசு, இந்த திராவிட மாடல் அரசுக்கு பயனாளிகள்லாம் இவ இதை ஆதரித்து தான் பேசுவாங்க. வலதுசாரி சிந்தனையாளர்கள்லாம் இந்த மதத்தை ஆதரித்து தான் பேசுவாங்க. இப்படி தான் போயிட்டே இருப்பாங்க. சரியா? நீ இதெல்லாம் தவிர்த்து விடு, இதெல்லாம் தவிர்த்து விட்டு நம்ம வந்து அரசியல், இப்போ உனக்கு நாம் தமிழர் கட்சியின் அரசியல் வெல்லுங்கிற நம்பிக்கை எனக்கு சீமான் அவர்களை மட்டும் பார்த்து வரல. யாரா பார்த்து வருதுன்னா தங்கை அனீஸை பார்த்து வருது, ஃபாத்திமா ஃபர்கானாவை பார்த்து வருது, ஹிம்லர் அவர்களை பார்த்து வருது, அபுபக்கரை பார்த்து வருது, இடும்பனை பார்த்து வருது, அக்கா சீதாலட்சுமியை பார்த்து வருது, கார்த்திகாவை பார்த்து வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு நடுத்தர வர்க்க குடும்பத்தில் இந்த சிஸ்டத்தினால பாதிக்கப்பட்டவங்க, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்கிறவங்க, அவங்களுக்கு உண்டான அரசியலை பேசுறதுக்கு வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. இதை நீ எப்படி அணை போட்டு தடுத்தாலும் தடுக்க முடியாது ராஜா, வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதில் ஒருத்தன் தான் நானும். இந்த மாதிரி இந்த இந்த அரசியலை எடுத்துட்டு வர்ற ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்கறதா நாம் தமிழர் கட்சி. நீ நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை, அண்ணன் சீமான் அவர்களோட கான்டாக்டை நீ எந்த விதத்தில் அடிச்சு இந்த கட்சியை காலி பண்ண நினைச்சாலும் இனிமேல் நடக்காது. சீமான் அவர்களை தாண்டி ஆயிரம் சீமான், லட்சம் சீமான் உருவாயிட்டான் களத்தில். நீ இனிமே இந்த அரசியலுக்கு அணை போட்டு நீ தடுக்க முடியும். எவன் வந்தாலும் உங்களுக்கு எது எதிர்த்து பேசுறதுக்கும் உங்களோட கருத்தியலை அடித்து உடைக்கிறதுக்கும் கருத்தியல், நீ கருப்பழனியப்பெல்லாம் நேரில் பார்த்தா அவர்கிட்ட அவர் வைக்கக்கூடிய கருத்தியெல்லாம் நம்ம எடுத்து எதிர்த்து பேசணும் அப்படின்னா இருக்கிற யூடியூப்ல இருக்கிற எல்லாருமே ரெட் பிக்ஸ் உள்பட நீ ஆரம்பத்தில் நீ ஆன்லைனில் அரசியல் பண்ண வந்த கூட்டமே நாம் தமிழர் கட்சி கூட்டம் தான். உங்களுக்கு புரியலை, பெரிய வலிமையை கொடுத்துட்டீங்க எல்லாருக்கும். எல்லாரும் முதுகில் குத்திட்டாங்க, வரிசையாக குத்திக்கிட்டே இருக்காங்க, இன்னும் குத்துவாங்க. அது நம்ம என்ன பண்ணுறது, நமக்கு வலிமை இல்லாமல் இருக்கும்போது யார் ஒருத்தங்க பேசினாலும் அப்போ அந்த நேரத்தில் கொள்கையை எடுத்து பேசினாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தேவை இருக்கும் வாழ்க்கையில். எல்லாருக்கும் எல்லாரும் கொள்கை பிடிப்பு வந்து கொள்கை பிடிப்போடு எல்லாரும் இருப்பான், எல்லாருமே விடுதலை புலிகள் மாதிரி இருப்பான், எல்லாருமே தமிழில் பற்று கொண்டு இருப்பான். நான்லாம் குமரி மாவட்டத்தில் பிறந்தவன். அந்த மா அந்த மாவட்டத்தில் பிறந்து வளர்க்கும் போதே உனக்கு வந்து ஒரு அது என்னன்னு தெரியல, அந்த குமரி மாவட்டத்தில் நீ பிறந்து வளர்ந்தேன்னா அந்த அந்த ஊரில் அந்த வேரை பிடிச்சி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உனக்கு வரும். அவ்வளவு பசுமையான அழகான ஊர். என் கண்ணு முன்னாலே அந்த ஊர் சீரழிகிறத நான் பார்க்குறேன். கடந்த இருபது வருஷ காலமாக நான் பார்க்குறேன். அதை என்னால் தாங்கிக்க முடியல. கேப்ரியலும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரர் தான். ஐயா ரவீந்திரன் துரைசாமி கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரர் தான். ஐயா வைகுண்டர் கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரர் தான். நான் மார்ஷல் நேசமணி கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரர் தான். நான் படித்தது வந்து கோயில்பட்டி. அப்போ கோயில்பட்டியிலேருந்து கன்னியாகுமரிக்கு நான் ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு ஒருக்க போயிட்டு போயிட்டு வருவேன். அப்போ நீ அந்த திருநெல்வேலி, நாங்குநேரி, வள்ளியூர் தாண்டி அந்த காவல் கிணறு தாண்டி ஆரல்வாய் மொழி வரும்போது ஒரு பசுமை வரும் பாரு. ஒரு காற்று, அந்த காற்றே அப்படி மாறும். ஒரு அனல்ல இருந்து அப்படியே ஒரு பசுமை காற்று வீசும். அதுக்கப்புறம் நீ ஊருக்கு போகும்போது நீ ஒவ்வொரு வாட்டி போகும்போதும் ஒவ்வொரு தடவை ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கையோ ஒரு மாதத்துக்கு ஒருக்கையோ, அதுக்கப்புறம் இந்த வெளிநாடுகள்லேருந்து திருப்பி போகும்போதும் ஒவ்வொரு வாட்டி போகும்போதும் அந்த ஊரை வந்து அதோட பசுமை அழிகிறத பார்க்குறேன், மலையை உடைக்கிறத பார்க்குறேன், எல்லாத்தையும் பார்க்குறேன். பார்த்துட்டு அந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த ஒரு மகனால் என்னால் தாங்கிக்கவே முடியல. இதை பல விதமாக நான் இங்கே யூஎஸில் என்னோட நம்ம நாகர்கோயிலோட ஊர், வட்டப்பாறை, காளிகேசம், எங்கள் அப்பாவோட வயல், கன்னியாகுமரி இதெல்லாம் காட்டும்போது இப்படி ஒரு ஊரை விட்டு எதுக்கு இங்கே வந்து இருக்கிற, யூஎஸ்லேருந்து இருக்கிறேன்னு கேட்பாங்க என்கிட்ட. பார்த்துக்க, இங்கே அமெரிக்கன் ட்ரீம்னு அங்கே நிறைய பேர் இருப்பானுங்க. ஆனால் இங்கே இங்கே இருக்கிற மக்கள், இங்கே பிறந்து வளர்கிற மக்களுக்கு இப்படி ஒரு ஊரை விட்டு எதுக்குப்பா இங்கே வந்து இருக்க அப்படின்னு கேட்பாங்க என்கிட்ட. அப்போது அந்த ஊரோட அருமையை புரிஞ்சுக்க. அப்போ அந்த மாதிரி வளம் இருக்கிற ஒரு ஊரில் அந்த வளத்தை சரியாக பயன்படுத்தாமல், அந்த மக்களுக்காக பயன்படுத்தாமல் இது எல்லாமே ஏதோ ஒரு ஒரு ஆளும் வர்க்கத்தால், ஒரு அதிகார வர்க்கத்தால் சுரண்டப்படுதுன்னு நினைக்கும் போது நம்மளால் தாங்கிக்க முடியல. நமக்கு வந்து அதுக்கு எதிரான எதிரான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதுக்குண்டான எதிரான அரசியல் வலுத்து வந்துகிட்டு இருக்கு. இந்த இந்த சிஸ்டத்துக்கு ஒரு மாடரேஷன் கொடுக்கணுங்கிற அரசியல் எந்திரிச்சு வந்துட்டு இருக்கும்போது இந்த சிஸ்டத்தின் பயனாளிகள்லாம் அதை எப்படி எதிர்க்கிறாங்கன்னு பாருங்க. இந்த ஜேம்ஸ் வசந்தனே ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்கிறாரு. என் பசங்கள்லாம் படித்து போயிட்டானுங்க, இந்த கவர்மெண்ட்னால எனக்கு இன்னும் ஆக போகிறது இல்லை அப்படின்னா நீ எவன் வந்தாலும் சரின்னு தானே பேசுவ, உனக்கு எவன் வந்தாலும் சரின்னு தானே பேசுவ. நீ இந்த நேரத்தில் ஆன்லைனில் அந்த பொண்ணு எதுக்கு அங்கே போச்சு, அந்த ஆப்பில் பார்த்தீங்க எதுக்கு அங்கே போச்சுன்னு கேட்குறியே. நான் என்ன கேட்குறேன் ஜேம்ஸ் வசந்தன் ஐயா அவர்கள்ட்ட, இந்த மாதிரி குறிப்பிட்ட நேரத்துக்கு வெளியே நீ டாஸ்மாக்கை விற்கிறியே அப்படின்னு நீ அரசை கேள்வி கேட்டியா? கேள்வி கேட்கல. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த யார் நல்லா யார் யார் ஊழல் பண்ணலை? நான் சொன்னேன்ல, மறுபடியும் மறுபடியும் உங்கள்ட்ட சொல்கிறேன்ல, இவனுக்கு இந்த இந்த திமுக அதிமுக அதே மாதிரி இந்த தவெகவை ஆதரிக்கிறவங்க எல்லாருமே இந்த யாரு தான் யாரு தான் இங்கே ஊழல் பண்ணலை, யாரு தான் வந்து நல்லாட்சி கொடுக்குறா, எவனா இருந்துட்டு இருக்கிறதுல பெட்டர் வந்து திமுக தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. அதே மாதிரி நீங்கள் நான் நம்ம தம்பி தங்கைகள்கிட்ட கேட்குறேன், எனக்கு இந்த மக்க விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கவங்கள பற்றியெல்லாம் பெருசாக கவலை இல்லை. ஏன்னா அவங்க வந்து இதெல்லாம் தெரிஞ்சே தான் செஞ்சாங்க, தெரிஞ்சே தான் அவங்க அவங்க வளர்க்கப்பட்டதே புஷி ஆனந்தால வளர்க்கப்பட்டது, ஒரு கட்டமைப்பாக வளர்க்கப்பட்டது. ஐயா எஸ்எஸ்சி எல்லாம் நீங்கள் லேசில் நினைக்காதீங்க. அவர் வந்து இந்த க கலைஞர் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள்லாம் பார்த்து வளர்ந்தவர்னால நம்ம பையனும் இந்த மாதிரி சினிமா சினிமாவில் பெரிய ஆளாய் வந்தால் பிற்காலத்தில் அவனுக்கு ஒரு அரசியல் வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சே தான் இந்த மாதிரி மக்கள் இயக்கத்தெல்லாம் கொண்டு வந்தார். அந்த மக்கள் இயக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு பிற்காலத்தில் இப்படி பயன்படுத்திக்கலாங்கிற ஒரு எண்ணத்தோடையே வளர்க்கப்பட்டவங்க. அவங்க வந்து இந்த அதிமுக அதிமுகக்கெல்லாம் கடந்த தேர்தல்களில் வேலை செஞ்சு, களத்தில் வேலை செஞ்சு அதில் பயிற்சி பெற்று அந்த மாதிரி வந்தவங்க தான் இவங்க எல்லாருமே. இவங்க எல்லாருமே இந்த கரப்ட் சிஸ்டத்தோட பயனாளிகள், அதை ஆதரி ஆதரித்து வந்தவங்க தான். அந்த மாதிரி ஆட்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஒரு தம்பி விஜய் தம்பி ரசிகர் மன்றத்துல இருந்து ஒரு தம்பி கூட சொல்லியிருந்தார், இந்த கல கல்யாணம் பண்ணி வைக்கும்போது ஏதோ தங்கம் கொடுப்பாங்க போல இருக்கு, ரெண்டு பவுன் தங்கம் ஏதோ கொடுப்பாங்க போல இருக்கு. அதை வாங்குறதுக்காக விஜய் ரசிகர் மன்றத்தில் அவன் பொண்டாட்டி ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்டாட்டியை கூட்டு வந்து திருப்பி தாலி கட்டி வாங்கிட்டு போன கதையெல்லாம் இருக்குது. அதனால இது அதே மாதிரி இன்னொரு பொண்ணு ஒன்று தவெக மாநாட்டுக்கு போயிட்டு சொல்லியிருந்து, இந்த மாதிரி மாநாட்டில் வந்து சிக்கிறாதீங்க, ரொம்ப சங்கடமாயிரும் உங்களுக்கே, வெளியே வரும்போது நசுக்கி பிழிஞ்சு தான் அனுப்புனாங்க, எங்கெங்கே தொட்டாங்கன்னு உங்கள்ட்ட சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணு பேட்டி கொடுத்துருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சமூக குப்பைகளை கூட்டி ஒரு ரசிகர் மன்றங்கிற பேரில் அவர் வச்சிருக்காரு. அதை நல்வழிப்படுத்தி இருந்தாருன்னா அவரை நம்ம பாராட்டியிருக்கலாம். அதனால தான் அவர் மேலே நமக்கு வந்து இன்னும் ஒரு மதிப்பும் நம்பிக்கையும் வரமாட்டேங்குது. ஒரு நல்ல அரசியல் கொடுக்க போகிறாங்க நம்பிக்கை வரமாட்டேங்குது. எனக்கு அந்த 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 மன்றத்தில் இருக்கவங்கள பற்றி, அந்த மக்கள் இயக்கத்தில் இருக்கவங்கள பற்றியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. இப்போ நீ மணி, பிரியன், இந்த மாதிரி ஆட்கள், அதே மாதிரி பாண்டே, இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீ சொல்லும்போது நீ எங் என்னவா மதிப்பிடுறேன்னு பார்த்துக்க. ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவான். எப்படின்னா, திருமாவளவனுக்கு வாக்கு பாதிச்சிரும், சீமானவர்களுக்கு வாக்கு பாதிச்சிரும், இந்த மாதிரி அந்த கட்சிக்கு பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லுவான். இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த அடித்தட்டு மக்களுக்கு, அடித்தட்டு நிலையில இருக்க மக்கள்கள் மக்கள் வந்து அதில் இருக்க இளைஞர்கள்லாம் இவன் ஒரு படத்தை பார்த்து ஓட்டு போடக்கூடிய கோஷ்டின்னு நினச்சி உன்னை அப்படி தான் பிராண்ட் பண்ணி அவன் சொல்கிறான். உன்னைய அந்த அளவுக்கு தான் உன்னை மதிக்கிறான். அவன் வீட்டு பிள்ளைகள்லாம் ரொம்ப புத்திசாலி பிள்ளைங்க, ஓட்டு போடாது விஜய்க்கு. ஆனால் ஏழை வீட்டு பிள்ளை போட்டுருமா, அப்படி தான் உன்னை மதிக்கிறான். நீ நீ கல்வி கற்றிருக்க, நம்ம தமிழ்நாட்டில் ஆரம்ப கல்வி எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்க, அந்த கல்வி உனக்கு என்னவா சொல்லி கொடுத்துருக்குன்னு பாரு. ஜேம்ஸ் வசந்தன் உங்க தெளிவாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நடிகன்றவன் ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறவன். நீ கமலுக்கும் நிறைய பேர் வந்து சொன்னாங்க, ஐயோ இவ பெரிய ஆள் நினச்சி போய் நின்னா இவ்வளோ நார்சிஸ்டிக்காக இருக்காரு தனிப்பட்ட வாழ்க்கையில் அப்படின்னா, உனக்கு அந்த கேமரா முன்னால நிற்கக்கூடிய கமலை தான் பார்த்து நீ போயிட்ட, அதுதான் உண்மையான கமல்னு ஏமாந்து நீ போயிட்ட. அதே மாதிரி கேமரா முன்னாடி நிற்கக்கூடிய விஜய் தான் உண்மையான விஜய்னு பார்த்து பொதுமக்களில் இருக்கக்கூடிய அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்கள் நம்புறீங்கல்ல, ஒரு நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ், ஒரு இளைஞர்கள், ரசிகர் ரசிகைகளாக இருக்கிறவங்க, பொ பொதுவாக பெண் பெண் பிள்ளைகள், இந்த மாதிரி நீங்கள் விஜய் ஏதோ ஒரு மீட்பர் மாதிரி நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த அந்த தம்பி தங்கைகளுக்கு, அந்த நியூட்ரல் தம்பி தங்கைகளுக்கு, அந்த மக்கள் இயக்கம் சாராத தம்பி தங்கைகளுக்கு நம்ம கேட்கறது ஒன்று என்னவா இந்த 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 ஊடகத்தில் இருக்கக்கூடிய மேதாவிகள்லாம் உன்னை என்னவா கணக்கிடுறான்னு பாரு, உன்னை என்னவா கணக்கிடுறான்னு நீ பாரு. உன்னை ஒரு மட்டி, நீ வந்து இந்த மாதிரி ஒரு நடிகன் பின்னால் போகிறவன், அவனோட கதாபாத்திரத்தை பார்த்து போகிறவன்றதான் அவனை மதிப்பிடுறான். உண்மையிலேயே அவனை ஜேம்ஸ் வசந்தன் சொல்கிற மாதிரி அஞ்சு வருஷம் நீ பேச விடு, அஞ்சு வருஷம் என்ன பண்ணுற பார்க்கக்கூடிய அவனோட இயல்பு நிலை, கேமரா வெளியே எப்படி இருக்கார் விஜய், என்ன பண்ண போறார் விஜய், உண்மையிலே தலைவனாக வருவாரா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் அவரை அவரை அவரோட ம கதாபாத்திரத்துலேருந்து வெளியே வந்து விஜயை ஜோசப் விஜயா பேச விட்டு பழக விட்டு அப்படி பார்த்து நீ ஓட்டு போடு. அதில் உனக்கு அதில் உனக்கு வாதத்திறமையிலையும் அவர் எடுத்து வைக்கக்கூடிய அரசியல்லையும் உங்களுக்கு வந்து கன்விக்ஷன் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் போட்டுட்டு போ, பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த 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 அரசியலை உடைக்கிறதுக்கு போராடி இவ்வளோ வருஷமாக நிற்கிற ஒரு கட்சியை தாண்டி பார்க்க வேண்டிய அவசியம் என்னன்னு நீ சொல்லிட்டு போடு, அதை சொல்லிட்டு போடு. நீ சும்மா அப்படி நீங்கள் சும்மா போகிறதுக்கெல்லாம் விட்டுற முடியாது. எங்களுக்கும் கீழே இருக்கக்கூடிய தலைமுறை நீங்கள். நீங்கள் உங்களை மெனிப்புலேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எங்களை மெனிப்புலேட் பண்ணுறதோட எங்களுக்கும் நமக்கும் கீழே இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை மெனிப்புலேட் பண்ணுறது ஈஸி. அதை வந்து நீ வாய்ப்பாக எடுக்கிறதுக்கு விஜய் விட முடியாதுல்ல, அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கு விஜயை நாங்கள் அலோவ் பண்ண முடியாது. அதுக்குண்டான கேள்விகளை கேட்டுட்டு இருப்போம், தர்க்க ரீதியான வாதங்களை வச்சுக்கிட்டு இருப்போம். நீ தர்க்க ரீதியாக வா, இந்த ஆண்குறி பெண்குறி வர்ணனையெல்லாம் விட்டுட்டு தர்க்க ரீதியாக வந்து பேசு. நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவு எடுத்து கொண்டு வந்து பேசு.
அந்த ஆட்சி வரைவில் இருக்கிறதை தாண்டி என்ன விஜய் சொல்லிட போறாருன்னு பேசினேன். திமுகவை திமுகவை தோக்கடிக்கணும்னா திமுகவின் பயனாளிகள் இந்த விஜய் வசந்த், ஜேம்ஸ் வசந்தன் மாதிரி பல பயனாளிகள் இருக்கானுங்க. பெரிய பெரிய பணக்காரன் இருக்கானுங்க, பணத்தை கொட்டுவாங்க அவங்களுக்கு. இந்த ஆயிரம் ரூபாய் விடியல் பயணம் அப்படி இப்படின்னு பயனாளிகளை நிறைய உருவாக்கி வச்சுட்டாங்க. அந்த பயனாளிகள் நினைச்சாதான் இவங்க வாக்கை நீங்கள் இறக்க முடியும். அதே மாதிரி மதத்தை சார்ந்து ஓட்டு போடக்கூடியவங்க இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்கள். பீகாரில் இப்போ பிஜேபி ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ நமக்கும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு மொத்தமாக அள்ளி கொட்டுவாங்க. புரியுதா உனக்கு? அந்த மாதிரி ஓட்டு போடுற நிலைமையில இருக்கும்போது அதை உடைக்கிறதுக்கு உண்டான இருக்கிற ஒரே சக்தி இவங்க எவங்க கூட சேராம மதவாதின்னு சொல்ற சக்தி வந்து இப்போ அதிமுக கூட இருக்கு. இந்த பக்கம் ஒரு கொள்ளை கூட்டம் இருக்கு திமுக. அப்போ இவ இதை தாண்டி நீ ஏன் பார்க்க மாட்டே? இதை தாண்டி ஒரு ஒரு சக்தி களத்தில் நிற்கும்போது அதை பார்க்காம எப்படி உங்களால் தவிர்த்துட்டு போக முடியுது? ஒரு ஒரு நடிகன் வந்து சொல்கிறாரு, அவரோட உண்மையான கேரக்டர் என்ன பண்ண போறாருன்னு இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. முழுக்க முழுக்க ஒரு வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனையினாலையும் ஒரு ஒரு நடிகையினால் ஏற்பட்ட பிரச்சனையினாலையும் நீ உதயநிதியை எதிர்த்து உள்ளே வர்றாரு. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அதிமுகட்ட போய் பேரம் பேசுகிறாரு. அதிமுக கட்சி இவர் ரொம்ப பேசுகிறாருன்னு சொல்லிட்டு பாஜக கூட போய் கூட்டணி வச்சுட்டாங்க. பாஜக கூட கூட்டணி வச்ச பிறகு திக்கு தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ப பித்தலாட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதை மக்களை வந்து நீங்கள் அந்த இளைஞர்களை ஏமாற்றி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள்கிட்ட நிற்க வர வேட்பாளர்களே கேட்டால் கூட அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு இன்னும் ஒரு தெளிவில்லை. நாம் தமிழர் கட்சியில் தெளிவில்லாமல் ஒருத்தர் இருக்கானா நீ இப்போ நீ கூப்பிட்டு பேசியிரு பார்ப்போம். நீ இருக்கிற அந்த அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மாணவர் பாசறையிலையோ இல்லை இளைஞர் பாசறையிலையோ இல்லை எந்த பாசறையில் இருக்கக்கூடிய அக்கா சுனந்தாலாம் நீங்கள் ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பு சீமானனால. அந்த ஏஐயில் போடக்கூடிய வரலாற்று ஆவணங்கள், ஆன்லைனில் அவரோட பேச்செல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணுறது, வேறு வேறு மொழிகளில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது பக்காவாக பண்ணுறாங்க. நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அக்கா சுனந்தாலாம் ஒரு பெரிய தூண் மாதிரி ஆயிட்டாங்க நான் நாம் தமிழர் கட்சிக்கு. அப்புறம் வெல் வெண்ணிலா தாயுமானவர் அவர்கள், அவங்கள நான் நேராக சந்திச்சிருக்கேன். சீமான் அவர்கள் உருவாக்குன ஒரு ஒரு கேடரோட கிரெடிட் என்னன்னு நீ பாரு. நான் போய் அந்த வளசரவாக்கம் அந்த கட்சி ஆஃபீஸில் உட்காந்து பேசுகிறேன், வெண்ணிலா அவங்களோட பேசுகிறேன். பேசும்போது இந்த மாதிரி யூஎஸில் நம்ம ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்லாம் இம்போர்ட் பண்ணி இங்கே வந்து நிறைய ஸ்டோர்ஸ்க்கெலாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. உங்கள் ஃபார்மர்ஸை கொஞ்சம் நீங்கள் நிறைய ஒரு ஃபார்மர்ஸ் செயினில் வச்சுருப்பீங்கள்ல ஆர்கானிக், அது அவங்களை காண்டாக்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து ப்ரொக்யூர் பண்ணி இங்கே வந்து மார்க்கெட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பேசுகிறாங்கங்க. ஆனால் வந்து அந்த ஃபார்மர்ஸ் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் விடுறதில்ல, ஜென்யூனான ஆட்களுக்கு மட்டும் தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி என் என்னையே வந்து அவங்க தடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணாங்க. இந்த மாதிரி எங்களை ஃபார்மர்ஸ்ட்டை வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு பேசுனாங்க என்கிட்ட. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. எந்த ஒரு கட்சியிலும் இந்த மாதிரி இப்போ பேசுனேன்னா முதல்ல எவ்வளோ கமிஷன் தருவேன்னு கேட்பாங்க. ஆனால் அண்ணனோட வளர்ப்பை பாரு, அந்த வெண்ணிலாங்கிறவங்க நான் வெண்ணிலாவை பார்க்க வந்திருக்கேன்னு சொன்னோடனே அந்த அவங்க சொன்னாங்க, முதல்ல சொல்லியிருக்கல உள்ளே உட்கார வைக்கல, நம்ம அன்பு தென்னரசன் தான் பன்னீர் சோடாலாம் கொடுத்தாரு. நான் என்ன பண்ணேன்னா அங்கே உட்காந்து அவங்க அந்த என்ன நடக்குது ஒரு நாள் கட்சி அலுவலகத்தில் என்ன நடக்குது அதெல்லாம் நான் நேரில் போய் பார்த்தேன். பார்த்து அண்ணனை நேரில் பார்த்தவங்க என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. அவங்க சொன்ன விஷயங்கள், அவர் எப்படி நீ யதார்த்தமாக எந்த நேரத்துலையும் நீ யதார்த்தமாக அதே மாதிரி தான் இருக்கிறாரு. சரியா? அவர் வந்து முழுக்க முழுக்க இந்த அரசியல், நம்ம நான் எப்படி அரசியலை மூச்சாகவும் என் குடும்பத்தில் என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள், அதனால அதனால நம்ம பாதித்த விஷயங்கள், அதை மேடையில் அண்ணன் பேசுகிறாரு, மேடையில் அந்த பிரச்சனைகளை எடுத்து வைக்கிறாரு. ஒரு மருத்துவத்துறையில் என்ன பிரச்சனை நடக்குது, ஒரு ஆசிரியர் துறையில் என்ன பிரச்சனை நடக்குது, கல்வித்துறையில் என்ன பிரச்சனை நடக்குதுன்னா நம்ம வாழ்க்கையில் பாதித்த விஷயங்களை அப்படியே பிரதிபலிக்கும் போது நம்மளால் அந்த அரசியலை தாண்டி எப்படி போக முடியுது உங்களால்? இந்த விஜய்க்கு ஆதரிக்கிறேன்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த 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 பிரச்சனையெல்லாம் உங்களை வா வாழ்க்கையில் பாதிக்கவே இல்லையா? எப்படி நீங்கள் இதெல்லாம் தாண்டி வந்தீங்க? இப்போ நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியை தாண்டி, அந்த கொள்கையை தாண்டி நீங்கள் தவெக கட்சியை ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கெல்லாம் அந்த லொய லயோலா மணிகிட்ட கேட்கும்போது இடும்பன்ட்ட எப்படி திணறாரு பாருங்க. ஒரு வாதத்துலையோ நீ இது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய குஞ்சு குருணைகள்கிட்ட நீ கூப்பிட்டு பேசினா கூட கட்சி கொள்கைன்னு என்னன்னு சொல்லும், என்ன பண்ண விரும்புகிறோன்னு சொல்லும். அந்த அளவுக்கு அரசியல் படுத்திட்டாரு. நீ அந்த அரசியல் படுத்திட்டு வா, இல்லை நீ முதல்ல நீ என்ன பண்ணி நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கும் தம்பி அந்த தாவேக்காரங்களை அனுப்பி விடு. ஒரு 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 காணொலி கீழே பேசியிருந்தாங்க தம்பிகள், வாங்க வந்து முதல்ல எங்கள் கூட்டத்தில் கேளுங்க, என்ன அரசியல் பேசுகிறோன்னு கேளுங்க, அதை கேட்டுட்டு இதை தாண்டி நீங்கள் ஏதாவது பண்ண விரும்புறீங்களான்னு சொல்லுங்க அப்படிங்கிறத ஒரு எவ்வளோ டிப்ளமேட்டிக்காக எடுத்து வைக்கிறாங்க உங்ககிட்ட. நீங்கள் இருக்கிறத எதுக்கு எடுக்கிறீங்க? நான் முதல்ல என்ன என்னன்னா நீங்கள் வந்து இந்த ஐடியாலஜிக்கல் பேசாமல் நீங்கள் முதல்ல இது ஒரு பிரச்சார பீரங்கியாக விஜய் வந்து இந்த இவங்களுக்கு எதிராக ஒரு பெரிய இதை உருவாக்கியிருக்கலாம். பா உங்களை ஆதரிக்கக்கூடிய பாண்டே அவர்களே அதான் சொன்னார், சீமானும் விஜயும் சேர்ந்தா வேற லெவலில் போயிடலாம், வேற லெவலில் அடித்து தூக்கியிருக்கலாம் இவங்க ரெண்டு பேரையும். அந்த இடத்துல ஏதோ இவங்களுக்கு விஜய்க்கு ஈகோ பிரச்சனை ஆயிடுச்சு, அவர் அவர் மேலே நம்பிக்கை இல்லை, விஜயே அவர் இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுறாரு, அவர் அவர் அவருக்கு இருக்கக்கூடிய பலம் அவர் உணர மாட்டேங்கிறாரு, அவர் சுற்றி இருக்கிறவங்க ஏதோ என்ன மாதிரியோ பயன்படுத்துகிறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் கான்ஸ்பிரசிலாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் அந்த அளவுக்கு ஒரு பாப்பா மாதிரிப்பட்ட கேரக்டர்லாம் இல்லை, அவர் தெரிஞ்சே தான் இதை பண்ணுறாரு. அவர் முழுக்க முழுக்க எதிர்ப்பரசியலை பண்ணணும்னு வந்துட்டார். சீமான் அவர்கள் கூட அவர் திருமாவளவனை கூப்பிட்டாரு. திருமாவளவன் தான் முத முத ஐடென்டிஃபை பண்ணுறாரு விஜய் தேர்ற கேஸ் இல்லை அப்படின்னு. அவரே ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் சீமான் அவர்கள் நீ போய் கூட்டணி கூப்பிட்டு நீ திமுகக்கு எதிர்ப்பரசியலை பண்ணி கூப்பிட்டு அந்த மாதிரிலாம் போகிற ஆள்லாம் இல்லை. நம்ம நாம் தமிழர் கட்சி பொது உடைமை சோசியலிசம்ன்ற பேசுகிற கட்சி, சோசியலிசம்ங்கிற ரிபல்ஸ் வந்து நிறைய இடத்துல உருவாகி வர்றாங்க. ஜோரன் மம்தானியெல்லாம் கொண்டு விஜய் விஜயோட கம்பேர் பண்ணுறதெல்லாம் அபத்தத்தின் உச்சம். அது நாம் தமிழர் கட்சி தான் சோசியலிசம் பேசுது, அங்கேயும் சோசியலிஸ்ட் டெமோக்ராட்டிக் தான் நியூயார்க்கில் உருவாகியிருக்காங்க. ஜேம்ஸ் வசந்தன்லாம் பச்சை பொய் சொல்கிறாரு. இந்த மாதிரி இந்த சிஸ்டத்தின் பயனாளியாக இருக்கிறதுனால அவர் இந்த சிஸ்டத்தில் எவன் ஆண்டாலும் ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு போகிற கோஷ்டிகளை நம்பி ஒரு முடிவெல்லாம் எடுக்காதீங்க. என் தம்பி தங்கைகள்கிட்ட நான் அதை ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறேன். திரும்பி பாருங்கள், நாம் தமிழர் கட்சி அரசியலை பாருங்கள். இந்த அரசியல் எடுத்து வைக்கக்கூடிய அரசியலை தாண்டி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கட்சியை ஆதரிச்சுட்டு போங்க. சிந்திச்சு பாருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.